வேட்டை ஒலி, இது ஒரு திகில் கதை. திவான் தன் மெய்காப்பாளர்களோடு அந்த கானகத்தில் நுழைந்த சமயத்தில் கேட்ட முதல் சத்தம் அது. வெகு தூரத்தில் இருந்து வந்தாலும் ஊதல் சத்தம் பலமாக இருந்தது. சிறுவர்கள் அடிக்கும் சீல்கை ஒலி மாதிரி இருந்தாலும் ரொம்ப வினோதமாக இருந்தது அவருக்கு. அவர் அனுபவத்தில் அப்படி ஒரு ஊதல் சத்தத்தை இதுவரை கேட்டதில்லை. என்ன சத்தம் அங்கே? குதிரையில் அமர்ந்தபடியே தன் பக்கத்தில் இருந்த மெய்காப்பாளரிடம் அதிகார தோரணையில் கேட்டார். மகாகணம் பொருந்திய திவான் அவர்களே, அது வல்லூரை வேட்டைக்கு தயார்படுத்தும் சீல்கையொலி. யாரோ ஒரு பயிற்றுவிப்பாளர் தன் வல்லூரை பயிற்சி கொடுக்க ஊதியிருக்கலாம். உண்மையாகவா? நிச்சயமாக திவான் அவர்களே, தாங்கள் விரும்பினால் நாம் அவ்விடத்திற்கு இப்போதே செல்லலாம் பிரபுவே. அடியேன் தங்களின் உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். தலையை குனிந்து கொண்டு பணிவாக பேசினார் மெய்காப்பாளர். நம் சமஸ்தானத்தில் வல்லூறு வளர்ப்பா? அதை வேட்டைக்கு பயிற்றுவிக்கும் நபர் யார்? முகாலாய பேரரசர் அக்பர் கூட இரண்டு மூன்று வல்லூறுகளை வைத்துக்கொண்டு வேட்டையாடினார் என்றெல்லாம் சிறு வயதில் கேள்விப்பட்டிருக்கிறேன். நாமும் அதுபோல வல்லூர்களை வேட்டைக்கு பயன்படுத்தினால் என்ன? மிகவும் சிறப்பாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குமே. அதை கண்டால் அண்டை சமஸ்தானத்து தீவான்கள் எல்லாம் வாயடைத்து போய்விடுவார்களே. அது எனக்கு எத்தனை பெரிய பெருமை! ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தவரை அந்த சீல்கையொலி மீண்டும் ஒலித்து அவரை நிஜ உலகத்திற்கு மீட்டு கொண்டு வந்தது. ம், அந்த இடத்திற்கு உடனே என்னை வழிநடத்தி செல்லுங்கள், கர்ஜித்தபடி உத்தரவு போட்டார். உத்தரவு திவான் அவர்களே. சற்றும் தாமதியாமல் திவானை வழிநடத்தி சென்றான் அவர் மெய்காப்பாளன். திவான் சௌராஷ்டிராவில் உள்ள பாவ்நகர் என்னும் பகுதியில் ஆட்சியாளராக இருந்தார். அவர் பொழுதுபோக்கிற்கு வேட்டையாடுவது வழக்கம். இன்றும் அப்படித்தான் அந்த கானகத்திற்கு வந்தார். சற்று தூரத்தில் அந்த ஊதல் வந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அது ஒரு பொட்டல்வெளி காடு. அங்கே சுற்றும் முற்றும் தேடியபடி இருந்தான் திவானின் மெய்காப்பாளன். கடைசியில் இனம் கண்டுகொண்டு திவானுக்கு அவன் சுட்டிக்காட்டிய இடத்தில் ஒரு வாலிபன் வலது கையில் கையுறை அணிந்து கொண்டு வாயில் சிறிய ஊதுகோலோடு நின்று கொண்டிருந்தான். அவன் கூர்மையான கண்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி இருந்தன. மீண்டும் அவன் சீட்டி அடித்ததும் வல்லூறு ஒன்று வானத்தில் பறந்தபடி இருந்தது தெரிய ஆரம்பித்தது. அது வெகு விரைவாக கீழிறங்கி அந்த வாலிபனை குறிவைத்து பறந்து வந்தது. திவான் குதிரையில் இருந்து இறங்கியபடி கவனித்துக் கொண்டிருந்தார். வெகு வேகமாக வந்த அது அவன் அருகே வந்ததும் வேகத்தை குறைத்து கொண்டு தன் நீளமான சிறகுகளை அகல விரித்து வைத்து அவன் நீட்டிய கையுறையில் மெல்ல வந்து அமர்ந்தது. பார்ப்பதற்கு அற்புதமான காட்சி அது. திவான் ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனார். வாலிபன் அந்த வல்லூரின் தலையில் செல்லமாக ஒரு தட்டு தட்டிவிட்டு ஒரு சிறிய இறைச்சி துண்டை அதற்கு உணவுக்காக இட்டான். அது சாப்பிடும்போது அதன் மிருதுவான மேனி மீது தன் கை வைத்து மெல்ல தடவி கொடுத்தான். அது அவன் செல்ல பிராணி என்று அவன் அதனை நடத்திய விதத்திலேயே தெரிந்தது.
மகா கனம் பொருந்திய திவான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். தாழ் பணிந்து அவருக்கு முகஸ்துதி செய்யுங்கள் என மெய்காப்பாளன் கூறியதும் திரும்பி பார்த்த வாலிபன் திவானை கண்டதும் தலை தாழ்த்தி பணிந்து அவரை வணங்கினான். யார் நீ? இங்கே என்ன செய்கிறாய்? அதிகார தோரணையில் அவனை நெருங்கி வந்து கேட்டார் திவான். திவான் அவர்களே, நான் ஒரு வல்லூறு பயிற்றுவிப்பாளன். என் பெயர் நிர்மல் சிங். என் வல்லூரை வைத்து வேட்டையாட பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஓ, அப்போது நீதான் அந்த சீழ்க்கையோலியின் சொந்தக்காரனா? ஆமாம் வேந்தே, என் சீழ்க்கையோலிக்கு ஏற்ப நான் வளர்க்கும் வல்லூறு பறக்கும், திசை மாற்றிச் செல்லும், வேட்டையாடும், பற்பல காரியங்களை செய்யும். நான் எங்குமே கேள்விப்படாத பயிற்று வித்தையாக இது இருக்கிறதே. சீழ்க்கையோலி மூலம் நீ எப்படி அதை வேட்டையாட வைக்கச் செய்கிறாய் என காண ஆசைப்படுகிறேன். அவர் கண்கள் ஆர்வத்தில் இருந்தன. நிச்சயமாக திவான் அவர்களே, உங்கள் முன் செய்து காட்டுவது என் பாக்கியம் என ஒரு முறை அவரை குனிந்து வணங்கிவிட்டு வாயில் மீண்டும் ஊதுகுழல் வைத்து சீழ்க்கை அடித்தான். அவனின் ஒவ்வொரு சீழ்க்கையொலிக்கேற்ப வல்லூறு விண்ணில் பறந்தது. பறந்து பல சாகசங்கள் செய்தது. வானிலே குட்டிக்கரணம் அடித்தது. மேலிருந்து வேகமாக கீழிறங்கி வேகத்தை மட்டுப்படுத்தி மறுபடியும் அதே வேகத்தோடு மேல் நோக்கி சென்றது. அங்கே பறந்து வந்த வேறு சில பறவைகளின் மேல் படாமல் அவைகளின் வெகு அருகில் சென்று திரும்பியது. திவான் வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டார். ஒரு வல்லூரை இப்படியெல்லாம் பழக்கப்படுத்தலாமா? முக்கியமான கட்டமான அது எப்படி வேட்டையாடும் என்பதை செய்து காண்பிக்க விரும்பினான். திவான் அவர்களே, மேற்கு திசையில் வெகு தொலைவில் ஒரு குள்ளநரி இருப்பதை பாருங்கள். அதை என் வல்லூறு வீழ்த்தி வேட்டையாடப் போவதை உங்களுக்கு காட்டப்போகிறேன். அந்த குள்ளநரி என் வல்லூரை விட பல மடங்கு பெரியது, பலம் கொண்டது. ஆயினும் என்ன நடக்கப் போகிறது என நீங்களே கண்கூடாக பாருங்கள் சொல்லிவிட்டு வேறு விதமான சில்கையொலி அடித்ததும் புரிந்து கொண்ட மாதிரி அவனின் வல்லூறு மேற்கு திசை நோக்கி சென்று அந்த குள்ளநரியை நோக்கி வெகு வேகமாக பறந்து வந்தது. குள்ளநரி ஆபத்தை உணர்ந்து கொண்டதோ என்னவோ தன்னால் முடிந்தவரை வேகமாக ஓடியது. ஆயினும் அதனால் வல்லூருவின் பறக்கும் வேகத்தை கடந்து ஓட முடியவில்லை. முதலில் தன் கால்களில் இருந்த கூர்மையான நகத்தால் அதன் பிடரியில் ஒரு அடி அடித்தது. நரி அடிபட்டு சமாளித்து கொண்டு ஓடினாலும் மீண்டும் பறந்து வந்து மேலும் ஒரு அடி கொடுத்தது. அவ்வளவுதான், நரி வீழ்ந்தது. வல்லூறு வெற்றி களிப்புடன் தன் எஜமானியரிடம் வந்து சேர்ந்தது. அதிசயித்து போனார் திவான். ஒரு வல்லூறு மான், முயல், பறவைகள் போன்ற சிறியவற்றை வேட்டையாடுவதை அவர் இதற்கு முன் கேள்விப்பட்டிருக்கிறார். ஆனால் வல்லூறு ஒரு நரியை வேட்டையாடுவதை அவரால் நம்ப முடியவில்லை. நம்பாமலும் இருக்க முடியவில்லை. அற்புதம், அற்புதம்! உன் வித்தையையும் உன் வல்லூருவையும் மெச்சி பாராட்டுகிறேன். இதைப்போல் நான் இங்கேயும் பார்க்கவில்லை. யாரங்கே? அதை கொண்டு வாருங்கள். பொற்கிளி ஒன்று மெய்க்காப்பாளன் எடுத்து திவானிடம் பணிவுடன் நீட்டினான். இதை பெற்றுக்கொள். அவனிடம் பொற்கிளியை நீட்டினார்.
மன்னியுங்கள், நான் அன்பளிப்பு எதையும் பெற்றுக்கொள்வதில்லை திவான் அவர்களே. பொற்கிளியை வாங்க மறுத்தான். திவான் முகம் மாறியது. இருந்தாலும் பொறுத்து கொண்டார். இது உனக்கு நான் கொடுக்கும் அன்பளிப்பு இல்லை, உன் வல்லூருக்கு நான் கொடுக்கும் விலை. நீ விரும்பினால் இன்னொரு பொற்கிளியை கூட சேர்த்து கொடுக்கிறேன். மறுக்காமல் வாங்கிக்கொள். உன் வல்லூருவை என்னிடம் கொடுத்துவிடு. திரும்பவும் மன்னிக்க வேண்டுகிறேன் திவான் அவர்களே. என் வல்லூறு விற்பனைக்கல்ல, நான் யாருக்கும் விற்பதாகவும் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள் வேந்தே. உங்களுக்கு வேண்டுமானால் ஒரு மாதத்தில் வேறொரு வல்லூருவை பழக்கி உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். அதுவரை பொறுத்திருங்கள். என்னது பொறுமையா? திவானுக்கா? யாரிடமும் அவர் பேச இத்தனை நேரம் எடுத்துக்கொண்டதில்லை. பேசாமல் பறித்து கொள்ளும் குரூர குணம் கொண்டவர். அவனிடம் அவர் இத்தனை நேரம் பேசியதே பெரிய விஷயம். வல்லூறு அவருக்கு அவசியம் வேண்டும் என்பதால் வழக்கத்திற்கு மாறாக பொறுமை காத்தார். நீ திவானிடம் பேசுகிறாய் என்பதை மறந்துவிட்டாய் என நினைக்கிறேன். பொற்கிளியை வாங்கிக் கொண்டு மறுபேச்சில்லாமல் என்னிடம் ஒப்படைத்துவிடு, அதுதான் உனக்கு நல்லது. மிரட்டும் தோணியில் பேசினார். முடியாது வேந்தி, இந்த வல்லூருவை தவிர வேற எதை வேண்டுமானாலும் கேளுங்கள். இதை அதன் சிறுவயதிலிருந்தே நான் வளர்க்கிறேன். இது என் உயிர் போன்றது. என்னால் உங்களுக்கு தர முடியாது. பிடிவாதமாக இருந்தான் அந்த வாலிபன். உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எழுந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு ஒருவித குரூரம் கண்ணில் மின்ன சிரித்துக்கொண்டே அவனை நெருங்கி வந்தார். சிரிக்கும் திவானை கண்டதும் அந்த வாலிபனும் திவான் நம்மை புரிந்து கொண்டார் என நம்பிவிட்டான். இவ்வளவு தூரம் பேசுகிறாய், அதில் கண்டிப்பாக உண்மை இருக்கும். அதனால் அதை நீயே வைத்துக்கொள். உன் திறமை மெச்சும் விதமாக உன்னை ஆறத் தழுவி பாராட்ட விரும்புகிறேன். கைகள் இரண்டையும் நீட்டி அவனை ஆறத் தழுவினார். அவனும் நம்பி அவர் தோள் மீது சாய்ந்த நேரத்தில் சறுக்கென தன் குருவாளால் அவன் மார்பில் ஆழமாக பாய்ச்சினார் திவான். அலறி துடித்த அவனை எட்டி உதைத்து கீழேயே தள்ளினார் திவான். வல்லூர் உன் உயிர் என்றாய், அதனால்தான் வல்லூருடன் உன் உயிரையும் கூட சேர்த்து எடுத்துக்கொள்கிறேன் சொல்லியபடி அவன் உயிர் துடித்துடித்து அடங்குவதை ரசித்து பார்த்து கொண்டிருந்தார் திவான். அவன் உயிர் பிரியும் நேரத்தில் ஊதுகுழல் எடுத்து அவன் வாயில் பொருத்தி ஒரு சீழ்க்கையொலி அடித்துவிட்டு அடங்கிவிட்டான். இதுதான் உன் கடைசி சீழ்க்கையொலியா? கிண்டலாக சிரித்த அவர், எங்கே அந்த வல்லூறு? அது எங்கே சென்றது? சீக்கிரம் கண்டுபிடியுங்கள் அதனை. மெய்காப்பாளர்களுக்கு உத்தரவிட்டார். மெய்காப்பாளர் அங்கும் இங்கும் திரிந்து அந்த கானகத்தில் தேடிக்கொண்டிருந்தனர். வல்லூருவை தன் கூட எடுத்துக்கொண்டு செல்ல துடித்தார் திவான். அப்போது கணிக்க முடியாத திசையிலிருந்து வேகமாக வந்த வல்லூறு திவான் தலைப்பாகையை தட்டிவிட்டு வேகமாக சென்று விட்டது. ஆத்திரத்தின் உச்சிக்கே போனார். பழிவாங்கும் நோக்கமாக வந்த அந்த வல்லூறு திரும்ப திரும்ப வந்து அவரை தாக்கியது. அவர் முகத்தில் நிறைய நகைக்கீறல்களை ஏற்படுத்தியது. எரிச்சலில் இருந்த அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தனக்கு ஆங்கிலேயன் முன்பு அன்பு பரிசாக கொடுத்த கைத்துப்பாக்கியை எடுத்து அதனை சுற்று கொன்று விட்டார். அதன் எஜமானனோடு அதுவும் பரலோகம் சென்று விட்டது. வல்லூருவை சுற்று கொன்று விட்டதில் அவருக்கு கொஞ்சம் வருத்தம்தான். இருந்தாலும் இது போல இன்னொன்று நம் கண்முன் வராதா என தன்னைத்தானே அமைதிப்படுத்தி கொண்டார். முகத்தில் இருந்த நகைக்கீறல்கள் நிரந்தரமான தழும்புகளை ஏற்படுத்தக்கூடாது என கவலை கொண்டார். அரண்மனை மருத்துவரிடம் சொல்லி ஆவணை செய்ய வேண்டும் என அரண்மனைக்கு குதிரையில் விரைந்தார். கூடவே தன் பரிவாரங்களோடு. சென்ற வாரத்தில் இதே போல வேட்டைக்கு செல்லும் போது அருகில் இருந்த ஒரு கிராமத்து இளம்பெண் பழங்களை பறித்து கொண்டிருந்ததை கண்டார். அவள் அழகில் மோகம் கொண்டு வலுக்கட்டாயமாக அவளை தன் அந்தப்புறத்திற்கு தூக்கிச் சென்று விட்டார். பாவம், அந்த அபலை பெண்ணின் கதறல்கள் காற்றில் கரைந்து போனது. அந்த பாவச்சுவடு மறைவதற்குள் இன்று மேற்கொண்டு இரண்டு உயிர் பலிகள். திவானுக்கு ஆசைப்பட்டதை உடனே அடைந்துவிட வேண்டும். அதற்காக கொல்லவும் தயங்க மாட்டார். இன்று நடந்தது அவர் அகராதியில் சர்வசாதாரணம். அவரை பொறுத்தவரையில் அவர் செய்த ஏராளமான கொலைகளில் இதுவும் ஒரு எண்ணிக்கை. ஒரு வாரம் கழிந்தது. போன வாரத்தில் நடந்த உயிர் பலிகள் எப்போதோ திவான் மனதை விட்டு அகன்று விட்டன. இப்போது மற்றொரு வேட்டைக்கு கானகத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அந்த வேட்டை பயணத்தில் சில மான்களை வேட்டையாட விரும்பினார். அவர் மான்கறி சாப்பிட்டு வெகு நாளாகிவிட்டது. ஒரு புள்ளிமானை தேர்ந்தெடுத்து அதனை குறிப்பார்த்து தன் வேட்டை துப்பாக்கியில் சுட தயாரான போது ஒரு சீர்க்கையொலி சத்தம் அவர் காதை பிளந்தது. சென்ற வாரத்தில் கேட்ட அந்த வல்லூறு பயிற்றுவிப்பாளன் ஊதிய அதே ஊதல் ஒலி அல்லவா இது? தான் மட்டும் திகைத்து நிற்கும்போது தான் கூட இருக்கும் மற்றவர்கள் சாதாரணமாக இருந்தது அவருக்கு வேட்பை அளித்தது. என்ன ஒலி அது? எங்கிருந்து வருகிறது என தேடி பாருங்கள். குதிரையில் அமர்ந்தபடியே தன் பக்கத்தில் இருந்த மெய்காப்பாளரிடம் அதிகாரத் தோரணையில் சொன்னார். மன்னிக்கவும் திவான் அவர்களே, எந்த ஒலியை சொல்கிறீர்கள்? எங்களுக்கு எந்த ஒரு ஒளிச்சத்தமும் கேட்கவில்லையே. தலை தாழ்த்தி பேசினார் மெய்காப்பாளன். செவிடர்களே, இன்னுமா உங்கள் காதில் விழவில்லை என அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே மற்றொரு ஒளிச்சத்தம் தொடர்ந்து அவருக்கு மிகுந்த எரிச்சலை தந்தது. ஒளிச்சத்தம் அதிகமாக அதிகமாக காதிகளை மூடிக்கொண்டு குதிரையை விரட்ட அந்த இடத்தை விட்டு சென்றுவிட நினைத்தார். மற்ற மெய்காப்பாளர்களுக்கு திவானின் செய்கை பற்றி ஒன்றுமே விளங்கவில்லை. அவர்களுக்குத்தான் எந்த சத்தமும் கேட்கக்கூட இல்லையே. திவானுக்கு சீழ்க்கையொலி கேட்பது நின்று போனது. அப்பாடா என நிம்மதியானார். ஆனால் ஏன் இந்த மடையர்களுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை? கேட்டும் கேட்காதது போல நடிக்கிறார்களோ? இருக்காது, சத்தம் என் காதை பிளந்ததே, இவர்கள் மட்டும் அதை எப்படி தாங்கிக் கொண்டிருப்பார்கள் என சிந்தனை செய்தபடி இருந்த நேரத்தில் வானில் ஏதோ ஒன்று அவரை நோக்கி வேகமாக பறந்தபடி வந்தது. நெருங்கி வந்ததும் போன வாரத்தில் அவர் சுட்டு கொன்ற அதே வல்லூறு போலவே இருந்ததைக் கண்டு அரண்டு போனார். காப்பாற்றுங்கள், வல்லூறு ஒன்று தாக்க வருகிறது என்னை அலறினார். அது தன் தலையில் மோதாமல் இருக்க இப்படியும் அப்படியும் குனிந்து நிமிர்ந்து செய்தது மெய்காப்பாளர்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. அவர்களால் வல்லூருவை பார்க்க முடியவில்லை. திவான் நன்றாகத்தானே இருந்தார், இப்போது ஏன் இப்படி செய்கிறார் என புரிந்து கொள்ள அவர்களால் இயலவில்லை.
ஐயோ, அந்த கொலைகார வல்லூறு என்னை தாக்க வருகிறதே, பார்த்து கொண்டு சும்மாவே இருக்கிறீர்களே, அதை சுட்டு வீழ்த்துங்கள் மீண்டும் மீண்டும் அலறினார். பாவம், அவர் கண்களுக்கு மட்டும்தான் அந்த வல்லூறு தெரிந்தது. எப்படி மெய்க்காப்பாளர்கள் அவரை காப்பாற்றுவார்கள்? வல்லூறு மீண்டும் மீண்டும் அவரை தாக்கத் துவங்கியது. மெய்க்காப்பாளர்கள் திவானை பிடிப்பதற்குள் குதிரையில் இருந்து தவறி விழுந்து விட்டார். அவர் முதுகெலும்பு ஒன்று உடைந்து விட்டது என்பது அவர் கத்திய விதத்திலேயே உணர்ந்து கொண்டனர். அவசர அவசரமாக அரண்மனை மருத்துவரிடம் கொண்டு சென்றார்கள். ஒரு மாதம் சென்றது. படுத்த படுக்கையாகவே இருந்தார் திவான். இன்னும் குணமாகவில்லை அவர். கம்பீரமாக இருந்த அவர் இப்போது உடல்நலம் குன்றி பரிதாபமாக நோயாளியாக காட்சி தந்தார். கண்களை கஷ்டப்பட்டு திறந்தார். உடலில் கம்பீரம் இல்லாவிட்டாலும் பார்வையில் இருந்தது. அமைச்சர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் திடீரென திரும்ப அந்த சில்கையொலி அவர் காதில் விழுந்தது. காதை முடிந்த அளவுக்கு பொத்தி கொண்டாலும் ஒளிச்சத்தம் கேட்பது மட்டும் நின்றுவிடவில்லை. வழக்கம் போல அருகில் இருந்தவர்கள் சாதாரணமாகவே இருந்தார்கள். அவர்கள் காதில் எந்த சத்தமும் கேட்கவில்லை என்பது போல அமைதியாக இருந்தனர். அன்று கொன்ற வாலிபன் ஆவியும் அவனின் வல்லூறு ஆவியும் தன்னை பழிவாங்குவதாக அவருக்கு புரிந்தது. ஆனால் அருகில் உள்ளவர்களிடம் சொன்னால் யாரும் அவர் சொல்வதை நம்பவில்லை. நோயில் ஏதோ பிதற்றுகிறார் என நினைத்து கொண்டார்கள். மனம் வெறுத்து போனார். சீழ்க்கையொலி மட்டும் அவருக்கு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. படிப்படியாக சத்தம் அதிகரிக்கத் தொடங்கியது. அதனை கட்டுப்படுத்த நாமும் பதிலுக்கு ஊதத் தொடங்கினால் என்ன என எண்ணினார். ஊதுகுழல் வைத்துக்கொண்டு எப்பொழுதெல்லாம் சீழ்க்கையொலி சத்தம் கேட்கிறதோ அப்பொழுதெல்லாம் பதிலுக்கு ஊதத் தொடங்கினார். அவர் ஊதும்போது அந்த சீழ்க்கையொலி நின்றுவிடும். ஆனால் திரும்ப அவர் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒலிக்க ஆரம்பித்துவிடும். அதனால் அவர் எப்போதும் ஊதுகுழலை தன் வாயில் தயார் நிலையில் வைத்துக்கொண்டே இருக்க நேர்ந்தது. பதிலுக்கு பதில் ஊதிக்கொண்டே இருந்ததில் அவர் நிம்மதி போனது, உறக்கம் போனது, சகலமும் பறிபோனது. மற்றவர்கள் அவரை தடுக்க முடியவில்லை. திவானுக்கு ஏதோ பித்து பிடித்து விட்டது என எண்ணிக்கொண்டனர். கொஞ்ச காலமாக ஊதிக்கொண்டே இருந்தவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஊத முடியாமல் போய் அவதிப்பட்டார். சீழ்க்கையொலி திரும்ப திரும்ப அவரை தொந்தரவு செய்து அவரின் இதய ஒலியை கடைசியில் நிறுத்தியது. இறந்து போவதற்கு முன்பு அந்த வாலிபன் தன் கையில் வல்லூரை ஏந்தியவாறு இருந்த உருவம் அவர் கண்முன் நிழலாடியது. அதை பார்த்தபடியே இறுதியாக ஒரு முறை சில்கை ஒலி அடித்துவிட்டு மாண்டு போனார். அந்த கணத்திலிருந்து அந்த பொட்டல்வெளி கானகத்தில் ரொம்ப காலமாக இரவு நேரத்தில் சீழ்க்கையொலி உரக்க கேட்டபடியே இருந்தது.